கோவையில் ஸ்ரீ தாய் மூகாம்பிகை அம்மன் கோவிலில் பதினைந்தாம் ஆண்டு சமஸ்துருவ அபிஷேகம் மற்றும் விசேஷ மகா சண்டி ஹோமம் விழா வெகு விமர்சையாக நடைபெற்றது. கோவை இடையர்பாளையம் பகுதியில் பிரசித்தி பெற்ற ஸ்ரீ தாய் மூகாம்பிகை அம்மன் கோவில் உள்ளது. சக்தி வாய்ந்த இந்த கோவிலுக்கு தமிழகம் முழுவதிலும் இருந்து பக்தர்கள் வழிபட்டு செல்கின்றனர். இந்த நிலையில் ஸ்ரீ தாய் மூகாம்பிகை அம்மன் கோவிலில் பதினைந்தாம் ஆண்டு சம்வஸ்திரக அபிஷேகம் மற்றும் விசேஷ மகா சண்டி ஹோமம் பதினொன்றாம் தேதி முதல் பதினைந்தாம் தேதி வரை நடைபெறுகிறது. ஸ்ரீ தாய் மூகாம்பிகை ட்ரஸ்ட் சார்பாக மணிகண்ட சிவாச்சாரியர் தலைமையில் நடைபெற்ற இந்த விழாவில் முளைப்பாரி எடுத்து வருதல், கணபதி ஹோமம் முதல் கால நவாச்சாரி ஜபஹோமம், இரண்டாம் கால சண்டி ஹோமம், குமாரி பூஜை, பிரம்மச்சாரி பூஜை, கன்னிகா பூஜை, சுமங்கலி பூஜை, பூர்ணகதி கலசம் புறப்பாடு, கலக அபிஷேகம், தீபாராதனை, அன்னதானம், திருக்கல்யாணம், மூகாம்பிகை அம்மனுக்கு பால்குடம் அபிஷேகம், அம்மன் திருவீதி உலா உள்ளிட்டவை நடைபெற்றது. தொடர்ந்து திருவிளக்கு வழிபாடு, தீபாராதனை, பிரசாதம் வழங்குதலும் நடைபெற்றது. இந்த கோவிலில் நடைபெற்ற விழாவில் ஏராளமான பக்தர்கள் கலந்து கொண்டு அம்மனை வழிபாடு செய்தனர். தொடர்ந்து அகில உலக ஆதிசைவ சிவாச்சாரியர்கள் கூட்டமைப்பின் கோவை மாவட்டம் சார்பில் மூகாம்பிகை ஆலயத்தில் பிரதான அர்ச்சகராக திகழ்ந்து வரும் சிவஸ்ரீ மணிகண்ட சிவாச்சாரியாரை பாராட்டி கௌரவிக்கும் விதமாக சமூக பரோபகராய் மணி என்னும் பட்டம் வழங்கி அதன் நிர்வாகிகள் பாராட்டுக்களை தெரிவித்தனர்.
ஹரஹர நம பார்வதி பதயே, ஹரஹர மகாதேவா. தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. ஸ்ரீ மூகாம்பிகை அம்மனுக்கு ஜெய ஜெயா. அனைவருக்கும் வணக்கம். கோவை மாவட்டம் காந்தி நகரில் வசித்திருக்கும் தாய் மூகாம்பிகை கோவில். இந்த கோவில் எங்கே பார்த்தீங்கன்னா கொல்லூரில் இருக்குது. அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னா கோயம்புத்தூரில் காந்தி நகரில் இந்த கோ மூகாம்பிகை இங்கே இருக்குது. வேற எங்கேயும் இந்த மூகாம்பிகை கிடையாது. மகாகாளி, மகாலட்சுமி, மகா சரஸ்வதி என்று சொல்லக்கூடிய மூன்றும் சேர்ந்தது மூகாம்பிகை. எல்லா சன்னதியிலையும் ஒவ்வொரு சாமி தான் இருக்கும். நம்ம கோவிலில் மூணு அவதாரத்தோடு இருக்கக்கூடியது மூகாம்பிகை, தாய் மூகாம்பிகை. இங்கே வந்து வித்யாரம்பம், அதோடு இல்லாமல் திருமணம் ஆகாதவர்களுக்கு, வியாபார அபிவிருத்தியாக இருக்கிறவர்களுக்கு எல்லாருக்கும் இங்கே வந்து பரிகார பூஜைகள்லாம் செய்கிறோம். சண்டி ஹோமம் வருஷா வருஷம் மிக சிறப்பாக பண்ணுறோம். பதிமூணு அத்தியாயங்கள், திருமங்கள்லேயும் பட்டுப்புடவை, பதிமூணு புடவைகள், அன்னதானங்கள், இதெல்லாம் ஒரு ட்ரஸ்ட்டு சார்பாக நாங்கள்லாம் ஒரு குரூப்பாக இருந்து இங்கே எல்லாம் சிறப்பாக செய்கிறோம். இந்த ஊர்லேயும் ஒரு ஒத்துழைப்போட ரொம்ப பிரம்மாண்டமாக பண்ணிட்டு இருக்கோம். ஒரு அஞ்சு நாள் நிகழ்ச்சியாக. இன்றைய தினம் சாயங்காலம் திருக்கல்யாணம், நாளைக்கு பால் குடம், இதை மாதிரி ஒரு அஞ்சு நாளைக்கு விசேஷமான முறையில் வருஷா வருஷம் நம்மளுடைய ட்ரஸ்ட்டு சார்பாக எங்கள் நிர்வாகிகள்லாம் சேர்ந்து நல்லபடியாக பண்ணிகிட்ருக்கோம். எல்லாரும் வந்திருந்து அம்பாளை தரிசித்து வாழ்க்கையிலே சகல செல்வங்களையும் பெற்று பேரானந்த பெருவாழ்வு அடைய மூகாம்பிகை பிரார்த்தனைக்கிறோம். நன்றி, வணக்கம்.